வணக்கம். என் பேர் ஜுபேர் அகமது. நான் திருச்சி மாவட்ட வலுதூக்கும் சங்கத்துடைய செயலாளராக இருக்கேன். அண்ணன் சுதாகர் அவங்க திருச்சி மாவட்டத்தின் வலுதூக்கும் சங்கத்துடைய துணைத் தலைவர். இங்க வந்து சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர், மாஸ்டர்ஸ்னு 6 பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. இதுல சுமார் 250 பிளேயர்கள் கலந்து கொண்டார்கள். இதுல பள்ளி கூடத்தை சார்ந்த பிளேயர்களுக்கு தனிப்பட்ட சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இதில் உமன்ஸ் போட்டியாளர்கள் சிறப்பாக செயல்பட்டார்கள். இதில் பெஞ்ச் பிரஸில் ஸ்ட்ராங் உமன் பட்டத்தை எஸ்கியூப் ஃபிட்னஸின் மாணவி சரண்யா அவர்கள் பெற்றார்கள். டெட்லிஃப்ட் சாம்பியன்ஷிப் பட்டத்தை டிஎன்ஏ ப்ரோஃபிட்னஸை சார்ந்த சுஜிதா கண்ணப்பன் அவர்கள் பெற்றார்கள். மென்ஸ் ஸ்ட்ராங்மேன் டெட்லிஃப்ட் பட்டத்தை ஷேக் அப்துல்லா அவர்கள் பெற்றார்கள். இது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் நடைபெற்ற போட்டியாகும்.
எத்தனை நாள் நடக்குது போட்டி?
இது ஒன் டே மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு.
எந்தெந்த மாவட்டம்? திருச்சி மாவட்டம் மட்டும்தான், மற்ற மாவட்டம் வச்சுருக்காங்களா?
இது திருச்சி மாவட்டத்துக்கு மட்டுமான போட்டி. இது ஸ்டேட்டுடைய செலெக்ஷன்.
என்னென்ன கேட்டகரி நடந்துச்சு?
இதுல 43, 47, 52, 77, 57, 63, 69, 76, 84, 84 பிளஸ் உமன்ஸ் போட்டிகளும், மென்ஸ் போட்டிகளில் 53, 59, 66, 74, 83, 93, 105, 120, 120 பிளஸ் ஆண்களுக்கான போட்டிகளும் நடைபெற்றது. இதில் வந்து பள்ளி மாணவர்கள் கிரியா ஸ்கூல் வந்து ஓவரால் சாம்பியன்ஷிப்பை வந்து பெற்றார்கள். அதிகபட்ச மாணவர்களாக 15 பேர் கலந்து கொண்டு கிரியா ஸ்கூல் ஓவரால் சாம்பியன்ஷிப் பெற்றார்கள். பள்ளி மாணவிகளில் சிறந்த மாணவியாக ஐனா என்ற மாணவி வந்து தேர்வு செய்யப்பட்டார்.
என்ன எத்தனை கேஜி அதிகமாக தூக்கிருக்காங்க?
இதுல வந்து ஆண்கள் எடை பிரிவுல வந்து ஷேக் அப்துல்லா என்பவர் வந்து 210 கிலோ எடையை தூக்கி புதிய திருச்சி மாவட்ட சாதனையை செய்தார். அடுத்தபடியாக இவர் திருச்சி மாவட்டத்திலிருந்து இவர் ஷேக் அப்துல்லா அவர்கள் திருச்சி மாவட்டத்தின் மூலம் காமன்வெல்த்துக்கு செலக்ட் செய்யப்பட்ட ஒரு நபர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருச்சி மாவட்டத்திலிருந்து 3 நபர்கள் வந்து காமன்வெல்த் செல்கிறார்கள். பாலமுருகன் என்ற நபர் தேசிய அளவில் நடைபெற்ற போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்று காமன்வெல்த் செல்கிறார். ராஜேஸ்வரி என்ற மாணவி நடந்து முடிந்த பட்டியாலாவில் நடந்த நேஷனல் போட்டிகளில் ரெக்கார்டு முறையை செய்து காமன்வெல்த்துக்கு தகுதியாகியுள்ளார். ஷேக் அப்துல்லா என்ற மாணவர் தேசிய அளவில் சில்வர் மெடலை செய்து காமன்வெல்த்துக்கு செலக்ட் ஆகியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சிலம்பம் இதெல்லாம் வந்து பள்ளி பாடப்புத்தகம் கொண்டு வராங்க. அந்த மாதிரி இந்த கலையில வந்து பள்ளி மாணவர் ஊக்குவிக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு ஏதாவது கோரிக்கை
பள்ளி மாணவர்கள் எல்லாத்துக்கும் வந்து என்னன்னா, அவங்களுக்கு வந்து இப்ப இதுல எல்லாருமே நேஷனல் இன்டர்நேஷனல் எல்லாமே போறாங்க. அவங்களுக்கான சலுகைகளை வந்து அரசாங்கம் வழங்கணுன்றது எங்களோட கோரிக்கை. நிறைய அரசாங்க உத்தியோகங்கள் இருக்கு. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்பதான் போலீஸ்ல வந்து ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. இது போல எல்லா பிரிவுகள்லையுமே வந்து வேலை வாய்ப்பு வழங்கி தரணுன்றது எங்களுடைய கோரிக்கை, எங்க மாவட்டத்தோட கோரிக்கை.